அதான் நாம ஏற்கனவே சூரிய குடும்பத்தோட மிகப்பெரிய சூறாவளி புயலை பார்த்துட்டோமே, அதுக்கப்புறம் எதுக்கு மறுபடி ஒரு புழுதி புயல் பத்தி பார்க்கணும்னு நீங்க கேட்கலாம். அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஜூபிட்டர் கிரகத்துல வீசுற தி கிரேட் ரெட் ஸ்பாட் புயல் அந்த கிரகத்துல ஒரு சின்ன புள்ளி மாதிரி தான் தெரியுது. ஆனா நாம இப்ப பார்க்க போற புழுதி புயல் வீசுனா ஒட்டுமொத்த கிரகம் முழுக்க வீசும். அப்படி எந்த கிரகத்துல இந்த புயல் வீசுது தெரியுமா? நமக்கு ஏற்கனவே பரிச்சயமான அதே செவ்வாய் கிரகத்துல தான். செவ்வாய் கிரகத்துல இது மாதிரியான புழுதி புயல்கள் அடிக்கடி உருவாகும். இது அங்க வழக்கமா நடக்கிற ஒரு நிகழ்வு தான். இது மாதிரி உருவாகிற புழுதி புயல்கள் தொடர்ந்து ஒரு சில நாட்கள் முதல் வாரங்கள் வரைக்கும் வீசும். ஆனா சில சமயங்கள்ல உருவாகக்கூடிய சில பலமான புழுதி புயல்கள் செவ்வாய் கிரகம் முழுக்க வீசி அந்த கிரகத்தை 100% மூடிரும். சின்ன சின்னதா உருவாகிற புழுதி புயல்கள் சராசரியா 100 கிலோமீட்டர்கள் வேகத்துல வீசும். ஆனா அதே நேரத்துல ஒட்டுமொத்த செவ்வாய் கிரகம் முழுக்க வீசக்கூடிய பெரிய புழுதி புயல்கள் சராசரியா 150 கிலோமீட்டர் வேகத்துல வீசும். 2018ஆம் வருஷம் இது மாதிரி ஒரு மிகப்பெரிய புழுதி புயல் உருவாகி செவ்வாய் கிரகம் முழுவதும் வீசுச்சு. ஜூன் மாச இறுதியில ஒட்டுமொத்த செவ்வாய் கிரகத்தையே மூடிருச்சு இந்த புயல். செயற்கைக்கோள்களால அந்த கிரகத்தோட தரைப்பகுதியை கூட தெளிவா பார்க்க முடியல. கடைசியில ஆகஸ்ட் மாசத்துலதான் வலுவிழந்துச்சு இந்த புயல். இந்த புயலால ஏற்பட்ட புழுதி எல்லாம் விலகி செப்டம்பர் மாசம் தான் செவ்வாய் கிரகத்தோட வளிமண்டலம் தெளிவாச்சு. இந்த சமயத்துல அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசாவுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டுச்சு. செவ்வாய் கிரகத்தை ஆராய்ச்சி செய்யறதுக்காக நாசா அனுப்பின ஆப்பர்ச்சுனிட்டி ரோவர் இந்த புழுதி புயல்ல சிக்குச்சு. இந்த புயல் வீசின சமயத்துல வானம் தெளிவா இல்லாத காரணத்தால முழுக்க முழுக்க சூரிய ஒளியில இயங்கக்கூடிய இந்த ரோவருக்கு சூரிய ஒளி கிடைக்கல. இதனால செயலிழந்த ஆப்பர்ச்சுனிட்டி ரோவரோட நாசா கட்டுப்பாட்டு மையத்துக்கு இருந்த தகவல் தொடர்பு சுத்தமா நின்னு போச்சு. இந்த புயல் முடிவுக்கு வந்து வானம் தெளிவானதுக்கு அப்புறம் கூட நாசாவால ஆப்பர்ச்சுனிட்டி ரோவரை கண்டுபிடிக்க முடியல. நாசா 400 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவு பண்ணி செவ்வாய் கிரகத்துக்கு அனுப்பின ஆப்பர்ச்சுனிட்டி ரோவர் புயல்ல சிக்கி எங்கேயோ மண்ணுக்குள்ள புதைஞ்சு போச்சு.